அனைத்து நண்பர்கள் மற்றும் பெரியவர்களுக்கும் மீன் வளர்ப்பு மற்றும் மீன் வளர்ப்பு தொழில் செய்யும் ஆர்வமுள்ள நண்பர்களுக்கும் Meen aazhzhi நிறுவனத்தின் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போ நம்ம பார்த்திங்கன்னா தொடர்ந்து நம்ம வீடியோங்களில் மீன் வளர்ப்பு சம்மந்தமான காணொலி நிறைய நம்ம பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். மீன் வளர்ப்பு முறையில் பண்ணைக்குட்டை முறை மூலமாகவும் குறைஞ்ச இடத்துல அதிக மீன் வளர்ப்பு செய்யக்கூடிய பயோஃப்ளாக் முறை மூலமாகவும் மீன் வளர்ப்பு பற்றி பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். நம்ம வந்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முறை எதுன்னு பார்த்தீங்கன்னா பண்ணைக்குட்டை முறை. பண்ணைக்குட்டை முறை அப்படின்னாலே பலருக்கு தெரியும், குழி வெட்டி அதை தண்ணீர் விட்டு அதில் மீன் வளர்ப்பு முறை செய்கிறது அப்படின்ட்டு. ஆனால் சில இடத்துல பார்த்தீங்கன்னா பண்ணைக்குட்டையில் நீர் வந்து பார்த்திங்கன்னா உள்வாங்கிக் கொள்ளும். இதனால் குறிப்பிட்ட நாளுக்கு தான் மீன் விவசாயம் அவங்களால செய்ய முடியும். பிறகு தண்ணி இருந்தாலும் போதுமான அளவுக்கு தண்ணீர் இருக்காது. அந்த தண்ணீரை விட்டாலும் தண்ணி வந்து உள்வாங்கிக் கொள்ளும். இதனால் மீன் விவசாயம் வந்து சரியான முறையில் செய்ய முடியாது. இதன் காரணமாகவே மீன் வளர்ப்பு விவசாயிகளுக்கும் வெயில் காலத்தில் சரியான நீர் இருப்பு வைத்து விவசாயம் செய்ய முடியாத நண்பர்களுக்கும் இந்த காணொலி பார்த்திங்கன்னா ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இப்போது வீடியோ பார்த்துட்டு இருக்க சில நண்பர்களுக்கு பார்த்திங்கன்னா அவங்களுடைய கிணற்றுல பார்த்திங்கன்னா சரியான முறையில் தண்ணி வசதி இருக்காது. இதனால் அவங்களாம் பார்த்திங்கன்னா சரியான முறையில் வந்து விவசாயமும் சரியாக செய்ய முடியாது. அது போன்ற விவசாயிகள் பார்த்திங்கன்னா இது போல் ஒரு பண்ணைக்குட்டையை அமைச்சு, வெறும் பண்ணைக்குட்டை அமைக்கிறது மூலியமாக மட்டும் நம்ம தண்ணி வந்து இருப்பு வச்சுக்க முடியாது. அந்த பண்ணைக்குட்டையில் தார்பாலின் வந்து அமைக்கணும். அதுபோல் தார்பாலின் அமைப்பது மூலமாக நீர் வந்து உள்வாங்கிறது நம்மளுக்கு தடுக்கும். இப்போ சிலரோட கிணத்துல பார்த்திங்கன்னா தண்ணி பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் வெயில் காலத்தில் பார்த்திங்கன்னா. அவங்க என்ன பண்ணலாம், சிறுக சிறுக பார்த்திங்கன்னா இந்த பண்ணைக்குட்டைகளுக்கு தண்ணியை வந்து நம்ம பாய்ச்சலாம். இறச்சி வச்சுக்கிட்டு ஒரே டைமில் நம்ம என்ன பண்ணலாம், மொத்தமாக வந்து ஏதாவது ஒரு கழனிக்கு பாசனம் அப்படின்னும் போது இதிலேருந்து நம்ம வந்து பாசத்து மூலிமா நம்மளுக்கு பார்த்திங்கன்னா விவசாயிகளுக்கு அந்த பிரச்சனை வந்து நம்மளுக்கு கொஞ்சம் குறையும். இது போல் நம்ம வந்து பண்ணைக்குட்டையில் சேர்த்து வைக்கிற தண்ணி மூலமாக நம்ம விவசாயத்துக்கும் பயன்படுத்திக்கலாம். அதில் நம்ம மீன் வளர்ப்பும் விட்டு செய்யலாம். மீன் வளர்ப்பு செஞ்ச தண்ணியை நம்ம வந்து விவசாயத்துக்கு பாசும்போது அதோடைய பயன்கள் நம்மளுக்கு நல்லா அதிகமாகவே இருக்கும். ஸோ அதனால் இரு விதமான லாபம் நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா தென்னை விவசாயம் செய்யும் இடங்கள் பார்த்திங்கன்னா பொள்ளாச்சி, கோயம்புத்தூர் சைடெலாம் பார்த்திங்கன்னா தென்னை விவசாயம் வந்து அதிகமாக செய்வாங்க. அங்கே எங்களை நிறைய பேர் வந்து கான்டாக்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன வந்து சொல்லுவாங்க பார்த்திங்கன்னா, மழை நாளில் எங்களுக்கு வந்து தண்ணீர் பிரச்சனை இருக்க மாட்டேங்க, ஆனால் வெயில் காலம் ஆகும்போது பார்த்திங்கன்னா மரத்துக்களுக்கு சரியான முறையில் வந்து தண்ணீர் பாச முடியலை. இது போல் ஒரு பண்ணைக்குட்டை வெட்டி அதில் ஷீட்டு போட்டு தண்ணி இருப்பு வச்சுக்கிட்டு அதை நாங்கள் சொட்டு நீர் பாசனம் மூலிமா வந்து மரத்துக்கு பாச முடியுது, பாசத்து மூலம் எங்களுக்கு பிரச்சனை இருக்க மாட்டேது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அமைச்சு கொடுத்த நிறைய பேர் வந்து எங்களுக்கு நல்ல ஒரு ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் இந்த வீடியோவில் நான் நிறைய விஷயம் நான் உங்களுக்கு சொல்லிகிட்ருக்கேன். அவங்க பார்த்திங்கன்னா இரண்டு விதமான விவசாயம் செய்கிறாங்க. தென்னை விவசாயமும் செஞ்சிட்ருக்காங்க, மீன் வளர்ப்பு விவசாயமும் செஞ்சிட்ருக்காங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு வந்து இரட்டிப்பு லாபம் கிடைக்கிறதா அவங்களே எங்ககிட்ட சொல்லியிருக்காங்க.
இது போல் பண்ணைக்குட்டைகளுக்கு பார்த்திங்கன்னா தார்பாலின் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை வந்து சிறந்த முறையில் வந்து அமைச்சு கொடுத்துட்ருக்கோம். தார்பாயை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நிறைய தரம் இருக்குது. அந்த தரத்தை பொறுத்து அது அஞ்சு வருஷம், பத்து வருஷம், பதினஞ்சு வருஷம் வரது இருக்குங்க. நீங்கள் போடும்போது ஒரு நல்ல தரத்தில் போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லாவே பயன் இருக்கும் உங்களுக்கு. இப்போ பண்ணைக்குட்டை பார்த்திங்கன்னா அரசு மானியத்தில் நம்ம வந்து அமைச்சு கொடுத்துட்ருக்கோம். அரசு மானியத்தை பெறத்துக்கு பார்த்திங்கன்னா உங்களுடைய மாவட்டத்தில் உள்ள மீன் வளர்ப்புத்துறை அலுவலகத்தை போயிட்டு நீங்கள் போயிட்டு கான்டாக்ட் பண்ணணும். அவங்களுடைய அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, உங்களுடைய பட்டா, சிட்டா அடங்கல், இல்லை உங்களோட டீட்டெயிலு, அந்த லேண்டு யார் பேரில் இருக்குது, இது போல் எல்லாத்தையும் உங்கள்கிட்ட வந்து கேட்டு அவங்க அறுபது டு நாற்பது பர்சன்டேஜ் உங்களுக்கு வந்து மானியத்தில் சப்சிடிங்களை கொடுப்பாங்க. அந்த இடம் லேடிஸ் பேரில் இருந்துச்சுன்னா அறுபது பர்சன்டேஜும், ஜென்ஸ் பேர்லேருந்து நாற்பது பர்சன்டேஜும் வந்து சப்சிடி கொடுக்குறாங்க. இது பார்த்திங்கன்னா ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் மீட்ரு வெட்டி ஷீட்டு போட சொல்லி கவர்மெண்ட் ஆர்டர் கொடுக்குறாங்க. அதில் உள்ள சில நாம்ஸ்லாம் வருங்க. அது எல்லா விதமான நாம்ஸும் நம்ம பார்த்து ஓகே பண்ண பிறகு முதல்ல நீங்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா முதலீடு பண்ணி குட்டைகளை அமைக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு ஷீட்டுங்களை போடுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் பார்த்திங்கன்னா உங்களுடைய வங்கிக்கு பார்த்திங்கன்னா பணத்தை வந்து போடுவாங்க. அது பதினஞ்சு நாள் ஆகலாம், முப்பது நாள் ஆகலாம், ரெண்டு மாதம் கூட ஆகலாம். அதை பொறுத்து. ஆனால் வந்து பணத்தை வந்து உங்கள் அக்கௌண்ட்டில் போட்டுருவாங்க. முதல்ல நீங்கள் தான் முதலீடு பண்ணி குட்டைங்களை அமைக்கிற மாதிரி தான் இருக்கும். இது எந்த ஸ்கீமும் கிடையாதுங்க. மீன் வளர்ப்பு சம்மந்தமான வர ஸ்கீமுங்க இப்போ எல்லாமே இப்படி தான் இருக்குங்க. ஏன் அதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா அவங்களே பணம் கொடுத்துருவாங்க. இப்போ ஏன் கொடுக்குறது இல்லைன்னு பார்த்தீங்கன்னா சரியான முறையில் வந்து விவசாயி வந்து பணத்தை வாங்கிட்டு அவங்க சொல்கிற மானியத்தை வந்து செஞ்சு கொடுக்க மாட்றாங்க. இதனால தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் முதல்ல செய்யுங்க, பிறகு நாங்கள் தரோம் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் சொல்லிடுறாங்க. நம்ம பார்த்தீங்கன்னா அரசு மானியத்துலேயும் பார்த்தீங்கன்னா பண்ணைக்குட்டை முறை செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். பண்ணைக்குட்டை தனியார் முறையில் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். பண்ணைக்குட்டை மட்டும் இல்லாமல் பயோஃப்ளாக் முறையில் சீட்டும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து போட்டு கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு எந்த முறை இதில் சிறந்ததாக தோணுதோ நீங்கள் அது போல் பார்த்தீங்கன்னா பண்ணைக்குட்டையாகவும் அமைச்சிக்கலாம். பயோஃப்ளாக் முறையில் தொட்டிகளும் அமைச்சு அதில் நீர் தேக்கி வச்சு மீன் வளர்த்து அந்த தண்ணியை நீங்கள் வந்து விவசாயத்துக்கும் பயன்படுத்தலாம். தொட்டி அமைக்கும் போதும் சரி, குட்டை அமைக்கும் போதும் சரிங்க, சரியான முறையில் அமைச்சா மட்டும்தான் தண்ணி வந்து உங்களுக்கு சரியான முறையில் வெளியேறும். இதனால் அழுக்குங்களும் வெளியேறும். அழுக்குங்க சரியான முறையில் வெளியேறலை அப்படின்னாலே மீனுக்கு வந்து சரியான முறையில் உயிர் வாழாது, பிரச்சனை தான் உங்களுக்கு வரும். ஸோ அதனால் என்ன விதமான மீனை நீங்கள் வளர்க்க போகிறீங்க அது ரொம்ப முக்கியமானது. என்ன விதமான தார்பாலின் போட்டு அந்த கட்டுமானத்தை எப்படி அமைக்கிறீங்க, பண்ணைக்குட்டை அமைக்கிறது அப்படின்னா அதுவும் ரொம்ப முக்கியமானது. இதெல்லாம் சரியான முறையில் அமைஞ்ச பிறகு தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா மீன் வளர்ப்பு செய்ய ஆரம்பிக்கணும். மீன் வளர்ப்பு நீங்களே செய்கிறத விட யாராவது ஒருத்தங்க மீன் வளர்ப்பு சம்மந்தமாக தெரிஞ்சவங்கக்கிட்ட ஆலோசனை பெற்று செய்யும்போது உங்களுக்கு நிறைய விதமான ஐடியாங்க உங்களுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். எங்கே விற்பனை செய்யலாம், எங்கே பொருட்கள் என்னென்ன பொருட்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து தொழில் ஆரம்பிங்க, உங்களுக்கு சிறந்ததாக இருக்கும்.
மேலும் மீன் வளர்ப்பு சம்மந்தமான வீடியோக்களும் அடுத்தடுத்து நம்ம வந்து பதிவிட்டு வருவோம். ஸோ உங்களுக்கு ஏதாவது தேவை அப்படின்னு சொன்னால் நம்ம கமெண்டில் வந்து தெரிவிக்கலாம், என்ன விஷயம் தேவை அப்படின்னு சொல்லிட்டு. மேலும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து மீன் வளர்ப்பு சம்மந்தமான எப்படி மீன் வளர்க்கணும் ஆலோசனை வழங்கிட்டு இருக்கோம். இது போல் பண்ணைகளை அமைச்சு கொடுத்துட்ருக்கோம்.